ஐஓஎஸ் Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து. So market பார்த்தீங்கன்னாக்கா மேலே கீழே போகுது. ஸோ நம்ம சிம்பிளாக சைட் வேஸ் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் ரீட்டைல் ரேட்டோடைய பாடு தான் ரொம்ப கஷ்டம் பாவம். ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேன். எப்படி பார்த்தாலும் வந்து ஆட்டு விற்கிறது என்னவோ ஸ்மார்ட் பண்ணி தான், ஆட போகிறது என்னவோ Nifty வச்சு தான், Nifty தான். அதனால தான் இதை கொடுத்துருக்கேன். ஓகே, மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி tidbit. How you manage your trade is more important than what stock and direction you pick. So அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து டைரக்ஷனாக கரெக்டாக பிக் பண்ணிவிட்டு, ஸ்டாக்கையும் கரெக்டாக பிக் பண்ணிவிட்டு, மணி மேனேஜ்மெண்ட் சரியாக பண்ணலன்னாக்கா சொதப்பலாகிடும். ஸோ மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் வந்து ஆத்தர் சொல்ல வர விஷயம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஸோ இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரன்னில் உங்களோட நல்ல நிலைக்கு நிலை நிறுத்திக்கொள்ள உதவும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி Nifty பார்த்தீங்கன்னாக்கா 197 பாயிண்ட், கிட்டத்தட்ட 200 பாயிண்ட்டு சொல்லிடலாம். மைனஸில் முடிஞ்சு 21,511 முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு 3 நாள் வந்து கஷ்டப்பட்டு ஏறினது இன்றைக்கி ஒரே அடியாக இறங்கிருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா 4 நாள் ஏறும், திரும்ப 4 நாள் இறங்கும், இல்லாட்டி 4 நாள் ஏறி ஒரே நாள் இறக்கி அந்த இடத்துல கொண்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விளையாட்டுலேயே போயிட்டுருக்குது. உண்மையிலேயே எப்படி போக போகுதுன்றது டேரக்ஷன் தெரியல. நம்ம சார்ட்டில் பார்க்கும்போது இந்த கொஞ்சம் தெளிவாக தெரியும். ஓகே, லெஃப்ட் சைடில் வந்து மார்க்கெட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்கேன். Top gainers and losers just pause பண்ணி நீங்கள் அதை பார்த்துட்டு கண்டினியூ பண்ணலாம். ஸோ இன்றைக்கி 2684 ஸ்டாக் ட்ரேட் ஆனதில் 1014 ஸ்டாக் வந்து பாசிட்டிவாகவும் 1574 ஸ்டாக் நெகட்டிவாகவும் முடிஞ்சிருக்கு. ஒரு நிமிஷம். எஸ், ஸோ 96 ஸ்டாக்ஸ் வந்துட்டு ப்ரைஸ் அன்சேஞ்ச்டு. 172 ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட் லிமிட் டச் ஆகிருக்கு. 58 ஸ்டாக் வந்து லோயர் சர்க்கியூட் லிமிட் டச் ஆகிருக்கு. இந்த இது ஒரு நல்ல நம்பர் அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது இப்போது. அதே மாதிரி 217 ஸ்டாக் வந்து 52 வீக் ஹை போயிருக்கு. ஸோ அகைன் டபுள் செஞ்சுரி, நல்ல நம்பர் தான். ஒரு 8 ஸ்டாக் தான் நெகட்டிவில் 52 வீக் லோ வந்து போயிருக்கு. ஸோ இந்த பேராமீட்டர்ஸ் பார்க்கும்போது மார்க்கெட் நல்லா வந்து இருக்குது. நம்ம சார்ட்டில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவு நமக்கு கிடைக்கும். ஸோ யார் இன்றைக்கி அந்தளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது, Nifty இந்தளவுக்கு கீழே வர யார் காரணம் அப்படின்றதுக்கு முன்னாடி பாசிட்டிவாக யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ அதானி 3.05 பாயிண்ட்ஸ் வந்துட்டு பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷனும், பஜாஜ் ஃபினான்ஸ் 1.84 பாயிண்ட் பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக நெகட்டிவ் பார்க்கணும். நெகட்டிவ் HDFC bank minus 13.18 points வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன். அதே மாதிரி ஐடிசி மைனஸ் 17.43 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 1/4 ஆஃப் Nifty யோட டவுன்ஃபாலுக்கு வந்து இன்னைக்கு காரணமாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா மேஜர்லி ஒரு 10-12 ஸ்டாக் தவிர எல்லாமே வந்து நெகட்டிவில் தான் இன்றைக்கி போயிருக்கு. பட் மேஜர் கண்ட்ரிபியூஷன் 1/4 இந்த ரெண்டு ஸ்டாக்லேருந்து மட்டுமே வந்திருக்கு. ஸோ எஃப்ஐடிஐ டேட்டா இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம் நமக்கு டேட்டா வராதனால இருந்தாலும் பழைய டேட்டா கொடுத்துருக்கிறதுக்கான வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான். ஸோ இது வரைக்கும் வந்து லாஸ்ட் செஷன் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்க எஃப்ஐஐ வந்து 3290 கோடி நெட் பையிங்லேயும் டிஐ வந்து 7296 கோடி வந்து நெட் செல்லிங்லேயும் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா கீப் ஆன் வந்து இவங்க நெட் செல்லிங்கில் இருக்கிறது வந்து ஒரு நெருடலான விஷயம்தான். ஏன்னா இவங்களும் நெட் பையிங் வந்துச்சுனாக்கா மார்க்கெட் கண்டிப்பாக நல்லா மேலே போயிடும். ஈவன் 22க்கு வந்து கிராஸ் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம். பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு ஒரு நாள் தவிர மற்ற எல்லா நாளும் வந்து நெட் செல்லிங்லேயே தான் இருக்காங்க. ஏதோ வந்து வருஷ பிறப்பை வச்சு அப்படின்ட்டு போனால் போதுமா வந்து ஃபஸ்ட் நாள் மட்டும் பை பண்ண மாதிரி தெரியுது. மற்ற நாள் எல்லாம் வந்து நெட் செல்லிங்கில் தான் இருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம previous months wise FII buy and DI data கொடுத்துருக்கேன். ஸோ ஜஸ்ட் மார்க்கெட் ஒரு பாஸ் பண்ணிட்டு ஒரு கிளான்ஸ் பாருங்கள், ஒரு ரெஃபரன்ஸுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் சார்ட்டுக்கு போயிடலாம். So Nifty previous close 21,710. So opening வந்து 747. ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா சைட் வேஸில் வந்துருக்குது. டவுன் ட்ரெண்ட் வந்து கிராஜுவலாக ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் ஒரு சின்ன ஒரு சேனலில் வந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்ட் தான். அதே மாதிரி Bank Nifty பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது 700 பாயிண்ட் இன்றைக்கி மைனஸ். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் 48,159, opening 48,096. கிட்டத்தட்ட ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு மார்ஜினல் டவுன்ஃபால் வந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எகெயின் ஆல்மோஸ்ட் Nifty யோட அதே பேட்டர்ன் தான். பட் ஆஃப்டர் ஒரு 240 215க்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கிராஜுவலாக இறங்குச்சு மார்க்கெட். பட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒன் சைடு மார்க்கெட் என்னன்னு சொல்லலாம் இன்றைக்கி. ஸோ அந்த மாதிரி தான் மார்க்கெட் வந்து முடிஞ்சது. நம்ம ட்ரெண்டு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து Nifty பார்த்துருவோம். ஸோ Nifty ட்ரெண்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கப்புள் ஆஃப் செஷன் ஒரு எல்லாமே வந்து சைட் வேஸில் தான் இருக்குது. அப் சைட் மூவ்மெண்ட்டே இல்லை. ஒரு 2 நாள் ஏறிச்சுன்னா திருப்பி இறங்குறது, திருப்பி ஏறுறது, அந்த மாதிரியே தான் இருக்குது. பட் இன்னும் பெருசாக வந்து ஃபாலோ ஆகலை. ஸோ இந்த 21,500 வந்து ஒரு மைனர் சப்போர்ட் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்ஜ் டு எட்ஜில் இருக்குது. பட் மேஜர் சப்போர்ட் வந்துட்டு இந்த 21,000 தான். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கூட இந்த மைனர் சப்போர்ட் கிட்ட வந்துட்டு அகைன் மேலே போச்சு, திருப்ப இப்போ அதே இடத்துல வந்திருக்கு. ஸோ இது பிரேக் பண்ணால் கூட வந்து நம்ம 21 வந்து பிரேக் ஆச்சுன்னா தான் வந்து கொஞ்சம் டிசிசிவாக பிரேக் ஆச்சுனாக்கா மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து மாறிடும். பட் அது வரைக்கும் வந்து ட்ரெண்ட் நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ இப்போ இருக்கிற இன்றைக்கி இந்த 200 பாயிண்ட் ஹியூஜ் பாயிண்ட் டவுன்ஃபால் வந்தால் கூட ஸ்டில் வந்து அந்த இமீடியட் அந்த மைனஸ் சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ணலை. ஸோ அது வந்து ஒரு ஆறுதலான விஷயம். மற்றபடி வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் நமக்கு எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி கிடைக்கல. பட் இண்டிகேட்டரில் பார்க்கும்போது நமக்கு ஆர்எஸ்ஐயில் நான் இத்தனை தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன், மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவாக இருந்தால் கூட வந்து பெரிய நெகட்டிவ் இல்லைன்னா கூட வந்து மொமெண்டம் வந்து கீப் ஆன் வந்து ட்ரைன் ஆகிட்டுருக்கு, குறைஞ்சிட்ருக்குன்ட்டு. ஸோ அதை வந்து தெளிவாக தெரியுது. பார்ப்போம் சப்சிக்வெண்ட் செஷன் எப்படி வருது அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி Bank Nifty பார்க்கலாம். ஸோ Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா 47,000 வந்து இமிடியட் சப்போர்ட். ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு 450 பாயிண்ட்டு. ஸோ ஒரு ஒன் டேயில் வந்து ஈஸியாக வந்து டச் பண்ணிருக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் இதுலேயே வந்து நம்ம ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி ப்ரைஸ் நமக்கு இல்லை. அட் the same time வந்து நம்ம ஈஸியாகவும் எடுத்துக்க முடியாது. பார்த்தீங்கன்னா இது வந்து Nifty யோட ரொம்ப நிறைய டைம் வந்து சைட்வேஸில் இருந்தது. ஸோ ஒரு பெரிய ஃபாலுக்கு இது தயாராகுதுன்ற மாதிரி கூட சம்டைம் டவுட்டாக இருக்குது. பட் ப்ரைஸ் ஆக்ஷன் நம்ம இன்னும் ஸ்டில்லாக ஒரு எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ சோஃபார் ஆனது வந்து நம்ம ஒரு புல் பேக், ஒரு மீன் வெர்ஷன்ற மாதிரி தான் எடுத்துக்கலாம். But at the same time நம்ம இண்டிகேட்டரில் ஆர்எஸ்ஐயில் பார்க்கும்போது வந்துட்டு நியர்லி பார்த்திங்கன்னா 55 கிட்டே இருக்குது. ஸோ ஜென்ரலி வந்து 50 கீழே போச்சுனாலே வந்து ஒரு நெகட்டிவிட்டியாக தான் நம்ம பார்ப்போம் மார்க்கெட். ஸோ அந்த வகையில் வந்து இதுவும் வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கிறது. ஸோ நம்ம பார்த்து சூதனமாக வந்து ட்ரீட் பண்ணணும் கேர்ஃபுல்லாக. ஏற்கனவே யாராவது நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு பார்ஷியல் புக்கிங் பண்ணிவிட்டு மீதி வந்து ட்ரையல் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ பண்ண ப்ராஃபிட்டை வந்து எந்த காரணமும் இழந்துடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம இந்த ரெண்டு ஸ்டாக் வந்து மார்க்கெட் ஒரேடியாக ஒரி பண்ணிக்கவும் தேவையில்லை, ஒரேடியாக அப்ஸ்ட்ரீமாக எடுத்துக்க தேவையில்லை. நம்ம மிட் அண்ட் ஸ்மால் கேப் எப்படி இருக்குன்றது பார்ப்போம். ஸோ அது கொஞ்சம் ரிலையபிளாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது மிட் அண்ட் ஸ்மால் இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா 51 பாயிண்ட் வந்து நெகட்டிவில் முடிஞ்சிருக்கு. ஸோ லாஸ்ட்டு செஷனில் கூட பார்த்திங்கன்னா ஒரு new all time high touch பண்ணியிருந்தது. ஸோ இன்றைக்கி ஒரு 124 பாயிண்ட் வந்து நெகட்டிவில் போயிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு பெரிய நம்பர் தான். பட் ஸ்டில் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் சரி நமக்கு இண்டிகேட்லேயும் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லை. நம்ம அட்லீஸ்ட் வந்து Nifty அண்ட் பேங்க் Nifty யில் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் கொஞ்சம் நெகட்டிவாக இல்லைன்னா கூட வந்து ஆர்எஸ்ஐயில் வந்து நம்ம அந்த மொமெண்டம் ரூல்ஸ் வந்து நல்லாவே பார்த்தோம். பட் இங்கே மிட் அண்ட் ஸ்மால் 400 பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் நல்லா சாலிடாக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஈவன் இண்டிகேட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஓவர் பாட் ஜோனில் இதுதான் இருக்குது, அதை பிரேக் பண்ணலை. ஸோ இது வந்து இன்றைக்கி ஃபாலோ ஆனால் கூட வந்துட்டு அது கொஞ்சம் பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். பட் ஸ்டில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ரெக்கவரி இங்கே ஒரு சைன் இதுலேயும் கிடையாது. Nifty அண்ட் Bank Nifty மாதிரியே தான் ஒரு ஒன் சைடு மார்க்கெட்டாக தான் இருந்திருக்கு. ஒரு எந்த ஒரு சைன் இல்லை அப் சைடு பண்ணுறதுக்கு. அதே மாதிரி மைக்ரோ கேப் பார்த்தா கூட வந்து அது ஒரு 51 பாயிண்ட் வந்து இன்றைக்கி மைனஸில் போயிருக்கு. Same Nifty mid and small 400 index மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஈவன் வந்து இண்டிகேட்டர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இண்டெக்ஸ் தான் வந்து ஸ்டில் வந்து நமக்கு நல்ல ஒரு ஹோப் கொடுத்துட்ருக்கு. நம்ம பெரிய அளவில் வந்து ஃபால் ஆன அறிகுறி எதுவும் கிடையாது. இதுவே Nifty 200 பாயிண்ட் இறங்கியிருக்கு, Bank Nifty 700 பாயிண்ட் இறங்கியிருக்குன்னா கூட ஒரி பண்ணிக்க தேவையில்லை அப்படின்னு நம்ம கொஞ்சம் சாலிடாக சொல்கிறதுக்கு ரீசன் வந்து இந்த ரெண்டு இண்டெக்ஸ் வந்து நல்லா ஒரு சாலிடாக இருக்குது.
ஸோ அது ஒரு நல்ல ஒரு ரீசன் நம்ம பார்க்கலாம். சரி, இதுதான் நம்ம கதை தான். எப்படி அப்படின்னாக்கா யூஎஸ் நம்ம பெரிய அண்ணன் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ லாஸ்ட்டு செஷன் அவங்கள பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஒரு மைனராக வந்து ஃப்ளாட்டாக தான் முடிஞ்சிருக்கு. எல்லாமே க்ரீனில் முடிஞ்சிருந்தால் கூட வந்து ஃப்ளாட் பாசிட்டிவ்னு தான் சொல்லலாம். டவ் ஜோன்ஸ் வந்து 25 பாயிண்ட்டு, எஸ்என்பி வந்து 8.56, நாஸ்டாக் வந்து 13 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து பெரிய நம்பர் சொல்ல முடியாது. ஸோ நியர் ஃப்ளாட் மார்க்கெட் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இப்போ இந்த மார்க்கெட் நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண டைமில் பார்த்தீங்கன்னாக்கா UK market and euro market so எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் நெகட்டிவில் தான் இருக்குது. ஸோ எண்ட் ஆஃப் the டேயில் வந்து இன்னும் எதாவது ஸ்ட்ராங்காக முடியுதான்னு பார்க்கணும். நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் யூஎஸ் மார்க்கெட் நம்ம மார்க்கெட்டை வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ட்டு. ஸோ நம்ம மார்க்கெட் நல்லா இன்றைக்கி சாலிடாக இறங்கியிருக்கேன். பார்ப்போம் இன்றைக்கி டவ் அண்ட் S&P 500 எப்படி முடியுது அப்படின்றத. ஸோ ஓகே, அவங்களது ஓவரால் ட்ரெண்டு பார்க்கும்போது டவ் ஜோன்ஸும் சரி, டவ் ஜோன்ஸ் வந்து நல்லாவே வந்து ஒரு பாசிட்டிவாக தான் தெரியுது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஈவன் வந்து நம்ம ப்ரைஸ் ஆப்ஷன்லையும் சரி இண்டிகேட்லேயும் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. At the same time S&P 500 பார்க்கும்போது அதுவும் வந்து ஸ்டில் நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. நம்ம இந்த 4700 வந்து ஒரு மைனர் இது ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தோம். அதை விட்டு அடுத்த சப்போர்ட் வந்து இந்த 4600, இது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். இது பிரேக் வச்சுன்னா நல்லாவே கீழே வந்துடும். ஸோ இது பொறுத்த வரைக்கும் டவ் ஜோன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த 37,000 வந்து பிரேக் பண்ணக்கூடாது. பிரேக் பண்ணாத வரைக்கும் வந்து நம்ம நல்ல தைரியமாக இருக்கலாம். ஸோ பட் டவ் ஜோன்ஸ் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக தான் காட்டுது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஓகேவா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.